தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், சேத்துப்பட்டு, கலசப்பாக்கம், போளூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. இதேபோல் திருப்பூர் மாவட்டத்தில் பெய்த மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விட்டுவிட்டு கனமழை வெளுத்து வாங்கியது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஐந்து அடியும், மஞ்சளாறு அணையின் நீர்மட்டம் இரண்டு அடியும் அதிகரித்துள்ளது. இதேபோல் மேட்டுப்பாளையம் பகுதியில் பெய்த மழையால் பில்லூர் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்றடி உயர்ந்து எண்பத்தைந்து புள்ளி ஏழு ஐந்து அடியை எட்டியுள்ளது. இதனிடையே உடுமலையை அடுத்த திருமூர்த்தி மலை வனப்பகுதியில் பெய்த மழையால் அமனலிங்கேஸ்வரர் கோவிலை நேற்றிரவு காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்தது. இதேபோல் போடிநாயக்கனூர் அருகே உள்ள குரங்கணி மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக அங்குள்ள நீரோடைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் மலைப்பாதைகளில் ஆங்காங்கே பாறைகளும் சரிந்து விழுந்துள்ளன. இந்நிலையில் நீலகிரி மேட்டுப்பாளையம் இடையே கல்லார் பகுதியில் இருப்பு பாதையில் பாறைகள் உருண்டு விழுந்துள்ளதால் மலை தொடர்வண்டி சேவை இன்று ஒரு நாள் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் மேட்டுப்பாளையம் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். மதுரையில் கனமழை காரணமாக வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பாலசுப்ரமணியன் என்பவர் உயிரிழந்தார். இதேபோல் நெல்லையில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் அக்ஷரா என்ற ஐந்து வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார்.